வாய்ப்பு நல்கியதுக்கும் நன்றி. இங்க வந்து நான் வழக்கறிஞரா இருக்கனால சட்டத்தை பத்தி பேச போறதில்ல. ஆனா இஸ்லாத்துல உங்கள் சகோதரிகளுடைய சமுதாயத்தின் சகோதரிகளுடைய நிலை என்ன என்பது மட்டும்தான் எனக்கு தெளிவாக தெரியணும். இது என்னுடைய கருத்து மட்டும் இல்ல, உங்கள் சமுதாய சகோதரிகளுடைய சில ஆதங்கங்களை நான் இங்கு வெளிப்படுத்த போகிறேன். இஸ்லாத்திலே இன்றைய பெண்களின் சூழ்நிலை என்ன என்பது பற்றி ஒரு புக்கு வெளி வந்திருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்நிய ஆண்களை யார் யார் முன்னால தன்னுடைய அவயங்களை காட்ட வேண்டும் என்று ஒரு விளக்கமே பட்டியலே போட்டிருக்கிறார்கள். அது வந்து உங்க குரான்ல தான் இருக்குதான். அத சொல்லி இவங்க முன்னாடிதான் நீங்க வந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து இன்றைய சூழ்நிலையில சாத்தியமா? இது என்னுடைய ஒரு சின்ன சந்தேகம். அடுத்தது இன்னொன்னு சொல்லவே கொஞ்சம் சந்தேகமா கூச்சமா கூட இருக்க, இருந்தாலும் சொல்றேன். பெண்கள் இரவில படுக்கைக்கு அழைக்கப்படுகிற ஆணை மறுக்கும் போது அது ஹராம் சொல்றீங்க, அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இந்த இன்றைய சூழ்நிலையில இன்றைக்கு வேலை போகிற பெண்கள் உங்களுடைய சமுதாயத்துல பெருகி வருகிறார்கள், படிப்பறிவு மிக்கவர்களும் பெருகி வருகிறார்கள், நல்ல நல்ல நிலையில இருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலையில இந்த வரி, இந்த உங்களுடைய குரான்ல கூறப்பட்டிருக்கிற இந்த வரிகள் வந்து சாத்தியமா? இது என்னுடைய நீண்ட கால சந்தேகம், விளக்கம் அளிக்கும்.
சகோதரி தமிழ்ச்செல்வி வழக்கறிஞர் அவர்கள் ரொம்ப அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. நல்ல கேள்வி இது. அதாவது என்ன அவங்களுடைய கேள்வியுடைய சாராம்சம்னா, பெண்களை வந்து இன்னன்னாருக்கு முன்னாடி தான் வரணும், இன்னன்னாரு முன்னாடி வரக்கூடாது என்று உங்க குர்ஆன்ல கட்டளையிட்டு இருக்குது. இது இன்னைக்கு வாழ்ற உலகத்துக்கு சாத்தியப்படுமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. ஆனா அந்த கேள்விக்கு விடை சொல்றதுக்கு முன்னாடி இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சா தானே அது வந்து அதுல கேள்வி வரலாம். இஸ்லாம் வந்து ஆண்களுக்கு முன்னாடி வருவதற்கு இந்த கண்டிஷனை போடல. இந்த கண்டிஷன் வந்து ஆண்களுக்கு முன்னாடி வருவதற்கு போடல. அதனாலதான் வந்திருக்கிறாங்க இவ்வளவு பேர். வழங்குதா? எல்லாம் வேற வேற ஆட்களா இருக்கிறீங்க, வந்திருக்கிறாங்க. வருவதற்கு அல்ல அந்த கண்டிஷன். அதாவது ஒரு பெண்கள் தங்களுடைய அவயவங்கள்ல ஆண்களை விட கூடுதலாக மறைக்கணும். என்ன கூடுதலா மறைக்கணும்? மனிதன் இயங்குவதற்கு முகம் வெளியே தெரிஞ்சாகணும், அப்பதான் இயங்க முடியும். கை தெரியணும், அப்பதான் வெளியில செயல்பட முடியும். இதை தவிர மற்ற பகுதிகளை பெண்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். இப்படி மறைக்காமல் நீங்கள் இருப்பீங்க வீட்டில் இருக்கும்போது. அப்படிப்பட்ட நேரில் குறைந்த ஆடைகளோடு இருக்கும் பொழுது இன்னென்ன உறவினர்களுக்கு மத்தியில மாத்திரம் அப்படி இருந்து கொள்ளுங்கள். வருவதற்கு அங்க சொல்லப்படல. உதாரணமா வந்து ஒரு உள்ள அந்தரங்க Dress போட்டிருப்பாங்க. அந்த Dress போட்டுக்கிட்டு தகப்பனுக்கு முன்னாடி நின்றால் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த Dress போட்டுக்கிட்டு மகனுக்கு முன்னாடி நின்றால் தப்பு இல்லை. கூட பிறந்த அண்ணனுக்கு தம்பிக்கு முன்னாடி நின்றால் தப்பு இல்லை.
கட்டின புருஷனுக்கு முன்னாடி இருந்தால் தப்பு இல்ல. சில ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அந்நிய ஆணுக்கு முன்னாடி இருந்தா தப்புன்னு ஒவ்வொருத்தருடைய மனசாட்சி சொல்லுது இல்லையா? எல்லா நேரத்திலையும் நம்ம அண்ணன் தம்பிட்ட இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் இருந்துட முடியாது தானே. அந்த மாதிரியான தோற்றத்துக்கு மட்டும்தான் அந்த கட்டளை எப்படி வருதுன்னா, தங்கள் அழகை வெளிப்படுத்தக்கூடாது. அந்த வாசகத்தினுடைய குர்ஆன்ல தான் இருக்குது. அதுல எப்படி வருது டெக்ஸ்ட் அரபி மூலத்தை கூட நான் வாசிக்கலாம். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவர்கள் தங்கள் அழகை வெளிப்படுத்தி காட்ட வேண்டாம். அழகை வெளிப்படுத்தி காட்டுறதுக்கு பாருங்க, அது வேற வேற ஆட்களுக்கு வெளிப்படுத்தும் பொழுது வேற பார்வையில பார்ப்பாங்க. இதுதான் முகம் தெரியக்கூடிய வகையில, கை தெரியக்கூடிய வகையில அவர்கள் இந்த உலகத்தில் இயங்கலாம், போகலாம், வரலாம், எல்லாத்துக்கும் மார்க்கம் அனுமதிக்கிறது. எந்த அளவுக்கு அனுமதிக்கிறது? நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி நபிகள் நாயகம் தான். நான் என்ன சொல்றேன்னு அது இஸ்லாம் ஆகாது. எங்க சமுதாயத்தில் யாராவது சொன்னா அது இஸ்லாம் ஆகாது. குர்ஆனில் இருந்தால் அதுதான் இஸ்லாம், நபிகள் நாயகம் சொன்னால் அதுதான் இஸ்லாம். இப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு பெருநாள்ல பள்ளிவாசல்ல திடல்ல வீர விளையாட்டுகள்லாம் நடக்கும். பள்ளிவாசல் ஒரு வழிபாட்டு தலம் மட்டும் இல்ல, அன்னைக்கு தலைமைச் செயலகம் அதுவா தான் இருந்துச்சு. அன்றைக்கு வீர விளையாட்டுகள்லாம் அம்பு எய்து வில்ல எய்து இந்த மாதிரி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு வீர விளையாட்டை பார்க்க சொல்றாங்க, பாருன்னு சொல்லி. ஆடவர்கள் தான் விளையாடுறாங்க, மனைவியை பார்க்க சொல்றாங்க ஆயிஷாவை. அப்ப பார்த்து போதுமான்னு கேட்கிற வரைக்கும் அவர்களும் என்னோடு நின்று கொண்டே இருந்தார்கள். அப்புறமேலே போதும் நான் சொன்ன உடனே என்னோடு வந்து விட்டார்கள் என்று ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இருக்கு ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப இதுல என்ன வழங்குறோம்? ஆடைகளை மறைக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மறைக்கும் அதே அளவுக்கு பெண்கள் மறைக்க கூடாது. இது இந்த நூற்றாண்டுக்கு பொருந்துமான்னு கேட்டா கண்டிப்பா பொருந்துது. நாம உணரல, கண்டிப்பா பொருந்துது. 20ஆம் நூற்றாண்டுக்கும் பொருந்துறது என்ன? பெண்களை வந்து ஆண்கள், நீங்க நம்மள ஆண்கள் தான் நிறைய இருக்கிறோம், அதுக்காக வேண்டி நீங்க வருத்தப்பட்டு கூடாது. நான் சொல்லக்கூடியவன் ஒரு ஆண் தானே, வருத்தப்பட்டு கூடாது. ஆண்களுடைய மனநிலையும் பெண்களுடைய மனநிலை ஒரே மாதிரியானது இல்லை. ஆண்களை வந்து பெண்கள் ஒரு கவர்ச்சி பொருளாக பார்க்கவே மாட்டாங்க. பெண்களை ஆண்கள் பெரும்பாலும் கவர்ச்சி பொருளா தான் பார்க்கறாங்க. அழகான மனைவியோட போய் கொண்டிருந்தாலும் ஒருத்தி கடந்து போனா அப்படி திரும்பி பார்க்காதவர்கள் ரொம்ப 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 அரிதா இருப்பாங்க. அழகான புருஷனோட அசிங்கமான புருஷனோட ஒரு பெண்ணு போனா கூட அவ இவனை எவ்வளவு பேரழகான தான் திரும்பி பார்க்க மாட்டான். அதுவும் ரேரா ஒன்னு ரெண்டு இருக்கும் விதிவிலக்கு. அப்ப அதுல அந்த அளவுக்கு அங்கிட்டு விதிவிலக்கு இருக்குது, இந்த பக்கம் இதுல விதிவிலக்கு இருக்குது. பார்க்காம போறது ரொம்ப கம்மி. இதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா ஆண்களால் பெண்கள் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதற்கு நடைமுறையில கண்ணுக்கு முன்னாடி நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இன்றைக்கு சினிமாக்கள் எடுக்கலாம். சினிமாக்கள் எடுக்கும்போது ஒரு ஆம்பளைய ஜட்டியோட டான்ஸ் ஆட விட்டு பொம்பளை எல்லாம் வாங்கன்னு கூப்பிடுவானா? கூப்பிட்டா பொம்பளைங்க போவாங்களா? போக மாட்டாங்க. ஒரு பொம்பளைய சட்டியோட ஆட விட்டு படம் போட்டனா பிச்சுக்கிட்டு போகுது. 40 ரூபா 50 ரூபா டிக்கெட்.
போதா இல்லையா? அப்ப என்ன இதுக்கு எதை காட்டுது? நான் சொல்றது ஒரு வரட்டு தத்துவம் சொல்லல, பிராக்டிக்கலாக நாம் எப்படி இருக்கிறோம் என்பதற்கு இதெல்லாம் உரைகள். எதை உரசி பார்க்கணும்னா வெறும் வார்த்தை ஜாலங்கள்ல உரசி பார்க்க கூடாது, என்ன உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று உரசி பார்க்கணும். அதே மாதிரி ஏ படம் பிட்டு போட்டு காட்டணும், வயது வந்தவர்களுக்கு மட்டும். இந்த மாதிரி படங்களுக்கு எந்த பொம்பளையாவது போறாங்களா? அப்படி எடுத்தாலும் போவாங்களா? இவன் தான் போறான், அலம் போறான். எப்ப யாரெல்லாம் போறா? நாளைக்கு சாவ போறான் வரைக்கும், அந்த வயசுல உள்ள வரைக்கும் கியூல நிக்கிறான். 12 வயசுல இருந்து ஆரம்பிச்சு 95 வயசு வரைக்கும் அடல்ட்ஸ் ஒன்லின்னா மோதிக்கிட்டு நிக்குது. அப்ப இந்த பெண்கள்கிட்ட வந்து ஆண்களை விட இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது என்பதுதான் யதார்த்தம். அதை நீங்க மறுக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு நம்ம செய்திகள்லாம் படிச்சுக்கிட்டு பார்க்கிறோம். ஆசிரியர்கள் இருப்பீங்க, பலர் இருப்பீங்க, நான் எல்லாரும் சொல்ற எடுத்துக்கிற கூடாது, அப்படி நடக்குது. அதாவது ஒரு எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான்னு நம்ம சொல்றோம். அப்படி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து சில பேரு மாணவியாக படிக்க வரக்கூடியவளை மாணவியை பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்குது? அவளை ஒரு பெண்ணா ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் பார்த்துறாங்க. மாணவியா பார்க்க வேண்டியவர்கள் மகளா பார்க்க வேண்டியவர்கள் பார்க்கிறார்களான்னா அங்க ஆசிரியர் மாணவி என்பதை தாண்டி என்ன வருது என்றால் ஆண் பெண் என்றுதான் இவன் பார்க்கிறான். அவ பார்க்கிற ஆசிரியர், இவன் பார்க்கிறான் பொம்புளை, அதான் அவனுக்கு தெரியும். இவன் ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை. இது வந்து எதுல விதிவிலக்கு? யாரும் எந்த துறையும் விதிவிலக்கு இல்ல. மத குருமார்களா விதிவிலக்கு சொல்ல முடியுமா? மத குருமார்கள் சந்தி சிரிக்கிற காட்சியை பாக்குறீங்க. ஒரு மத குரு ஆன்மீகத்தை சொல்லக்கூடியவர், எல்லாத்தையும் பக்குவப்படுத்தக்கூடியவர், அவர் வந்து 2 ஆயுள் தண்டனை வாங்கிட்டு உள்ள இருக்கிறார். எதுக்காக வேண்டி? பிரேமானந்தா 2 ஆயுள் தண்டனை. என்ன பிரச்சனை? என்ன ஊழல் பண்ணிட்டாரா, திருட்டிட்டாரா, என்னத்துக்காக வேண்டி? இந்த விஷயம் தான் மேட்ரு தான். அப்ப ஆன்மீகத்துல இவர் நம்மளை முக்தி அடைய செய்வார்னு போனா இவரும் பொம்பளையா தான் பாக்குறாரு. ஆன்மீகத்தை சொல்றவரும் பொம்பளைய பொம்பளையா தான் பாக்குறாங்க. ஆசிரியர்கள் அப்படித்தான் பாக்குறாங்க, படித்தவர்கள் அப்படித்தான் பாக்குறான், பட்டி கேட்டா அப்படித்தான் பாக்குறான், நான் அப்படித்தான் பாக்குறேன், நீங்க அப்படித்தான் பாக்குறீங்க. இதான் இதுல உள்ளது. இதுல என்ன விதிவிலக்கு? 1 2 இருக்கலாம், விதிவிலக்கு 1 2 தேரும், அவ்வளவுதான். பெரும்பாலும் இந்த மாதிரி நிலை இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம வந்து ஆண் போடக்கூடிய அதே Dress பெண்ணும் போடணும்னு சொன்னா ஒத்துக்கிற முடியாது. நீங்க ஒத்துக்கிறீங்க? நான் கேட்கிறேன், உங்க வீடுகள்ல சட்டையும் கலட்டிட்டு பனியனையும் கலட்டிட்டு நீங்க எல்லாம் வீட்டுல உட்காந்துருப்பீங்களா அம்புட்டு ஆம்பளையும்? அதே மாதிரி நம்ம வீட்டுல பொம்பளைங்க அந்த பெண்களை யாராவது ஒத்துக்குவாங்களா? நானும் சட்டையும் கலட்டிட்டு மேல மட்டும் கலட்டிட்டு கீழே பாவாடையோட உட்கார்ந்துருக்கேன், ஒத்துக்குருவோமா? நம்ம மனசு சொல்லுது ஆம்பளை அளவுக்கு பொம்பளை மறைக்க கூடாது, கொஞ்சம் கூட மறைக்கணும். எல்லாரும் கூட மறைக்கணும்னு ஒத்துக்கிறோம். அந்த கூட எவ்வளவுங்கிறதுல சின்ன வித்தியாசம், அவ்வளவுதான். எல்லாருமே ஆண்கள் மறைக்கிற அதே அளவுக்கு பெண்கள் மறைக்க கூடாது, கொஞ்சம் கூடுதலா மறைக்கணும் அப்படின்னு எல்லா மனசும் ஒத்துக்கிறது, எல்லாருடைய மூளைக்கும் சரின்னு படுது. அந்த கூடுதல் எவ்வளவு, அதுல கருத்து வேறுபாடு, அவ்வளவுதான். இப்ப நான் கேட்கிறேன், வாழ்க்கையில முன்னேறுவதற்கு சில அங்கங்கள் தெரிவது அவசியமா? இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது தொப்புள் தெரியுதா? என்னமா தெரியுதா? முகமும் கையும் தான் தெரியுது. என்ன நான் குறைஞ்சிட்டேன்? ஒண்ணும் குறையல. நம்ம இந்தியாவுடைய பிரதமர் இருக்கிறாரு, அவர் வந்து சட்டையை முடிச்சு பாவம் போட்டு அப்புறம் கோட்டும் போட்டுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு போறாரு. பிரதமர் ஆக முடியலையா? அவருடைய இடையில ஒரு பிரதேசம் தெரிஞ்சுதான் பிரதமரா போனாரா? பிரதமர் ஆகுறதுக்கு கூட இடையில எதுவும் தெரிய வேண்டிய தடை இல்லை. முழு ஆடை, ஒரு பெண் எந்த ஆடை அணியணும்னு சொல்றோமோ அதைத்தான் பிரதமரும் போட்டிருக்கிறார், அதைத்தான் முதலமைச்சரும் போட்டிருக்கிறார், அதைத்தான் பெரிய பெரிய இங்க வந்திருக்கிற அம்புட்டு பேரும் போட்டிருக்கிறோம். ஆண்கள் கூட இடைவெளியில எதுவும் நம்ம செய்யல. இது ஏன் இப்படி காட்டுறீங்க? இது வேணாங்குது இஸ்லாம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எதுக்கு தேவையில்லாம இப்படி இடையில ஒரு பகுதி இது காட்டணும்? இது வந்து காட்டுனாலே இவன் பார்வை எங்க போன தெரியுதா இல்லையா? மூஞ்ச பார்க்க மாட்டாங்க, கண்ணு எங்கேயோ போகும் இவனுக்கு. இருக்கா இல்லையா? பஸ்ல பாக்குறீங்க, மருத்துவமனையில பாக்குறீங்க, பள்ளிக்கூடத்துல பாக்குறீங்க, ரோட்ல பாக்குறீங்க, கடத்தருவுல பாக்குறீங்க. ஏன் இன்னைக்கு பாக்குறோமே, பெண் போலீசார நிப்பாட்டி மப்தியில இடிக்கிறவங்களை பிடிக்கிறது பஸ்ல. அப்ப இவன் எப்படி போறான்னு வழங்குதா இல்லையா? இடிக்கிற பொம்பளையை பிடிக்கிறது யாரையும் நிப்பாட்ட காணா, இடிக்கிற ஆம்பளையை பிடிக்கிறதுக்கு, இடி ராஜாக்களை பிடிக்கிறதுன்னு போடுறான் பேப்பர்ல. என்ன இவனுக்கு என்ன வேலை பஸ்ல? இதுதான் இப்படிதான் பாக்குறான். பெண்ணு படிக்க போற ஒரு மாணவி, அவளுக்கு கல்வி கற்க போறோம், நம்மளும் கல்வி கற்க போறோம் நினைக்க மாட்டேங்கிறானே. அப்ப அந்த மாதிரியான ஒரு சில்மிசங்கள் வழக்கறிஞரா இருக்கிறதுனால நான் சொல்றேன், வழக்கறிஞர் ஒரு பெண்ணை இந்த மாதிரி பண்ணி வழக்கறிஞர் போராட்டம் பண்ணாங்க. அதை நான் பேர சொல்ல விரும்பல, அவங்களும் போராட்டத்தில் கலந்துருப்பாங்க. ஒரு வழக்கறிஞரா இருக்கக்கூடிய ஒரு சகோதரிய ஒரு மூத்த சீனியர் வழக்கறிஞரா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து வேற மாதிரி ஒரு சில்மிசம் பண்ணி அதுக்கு வழக்கறிஞர்கள்லாம் இறங்கி போராடினதை பாக்குறோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் கடைசியா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எது எது பாலியல் பலாத்காரத்துல சேரும்னு சொல்லி விதிமுறை வகுக்கக்கூடிய அளவுக்கு பாக்குறோம். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? கொஞ்சம் கூடுதலா மறைச்சிக்கிறங்க. இவங்க நீங்க உரிமை நீங்க நினைக்க கூடாது. ஓனாய்க்கு மத்தியில் ஆடு கொஞ்சம் ஒழுங்கா தான் இருக்கணும். ஓனா நாங்கெல்லாம் ஓனாயா இருக்கிறோம், மறக்க முடியுமா? அதை நடைமுறையில் அப்படி இருக்குதா இல்லையா? இது அதுல உள்ள விஷயம். அதனால இன்னும் நீங்க விளங்கிக்கணும். சில பேர் இப்படி மூடிக்கிட்டு இப்படிலாம் போவாங்க. அது இஸ்லாம் அப்படி சொல்லல. இஸ்லாம் நபிகள் நான் இப்படி சொல்லல, உங்க காலத்துல அப்படி இருக்கல. அது விளங்காம செய்யறாங்க. வேண்டுதல்ங்கிற பேர்ல கூடுதலா விளங்காம செய்யறாங்க. அப்படிலாம் செய்யல. முகம் தெரியலாம், கை தெரியலாம், நீ தனிச்சிருக்க கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தா தவிர்த்துக் கொள்ளுங்கள். மூணாவது சைத்தான் இருப்பான். இது நபிகள் நாயகம் சொல்றாங்க. எந்த ஆணும் எந்த பெண்ணா இருந்தாலும் சரி, எந்த உறவுகளை இஸ்லாம் சொல்லி காட்டுதோ, அண்ணன் தம்பி, இதை தவிர பாக்கி உள்ள எதா இருந்தாலும் சரி, இதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப அவ்வளவு வேணாம். கடைசியா ஒண்ணு சொல்றேன். கோழிக்கோடு இது வந்து மேலை நாட்டு தத்துவம் இல்ல. இந்த இருக்கிற கோழிக்கோடு கேரளா, அங்க வந்து 200 கல்லூரி மாணவிகள்கிட்ட ஒரு ஆய்வு நடத்தி அதை வந்து வெளியிட்டாங்க. ஒரு 20 நாள் இருக்கும், 15 நாள் இருக்கும், எல்லா பேப்பர்ல வச்சு 15 நாளைக்கு முன்னாடி இந்த செய்தி வருது. அந்த செய்தி என்ன சொல்லுது? 200 மாணவிகள்கிட்ட ஆய்வு செய்யறாங்க. அதுல 70% பேர், 140 பேர், 200 மாணவிகள்ல 70% பேர், 140 பேரு ஆண்களுடைய பாலியல் பலாத்காரத்திற்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோம் சொல்றாங்க. எவ்வளவு? 1% 2% இல்ல, 50 எல்லாம் 70ங்க, 50 கூட இல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு தேரல பாருங்க. இதுல ஒண்ணு நல்லது ஒண்ணு கெட்டதா கூட இல்ல. ஆம்பளை ஆம்பளை எப்படி இருக்கான்னு கேட்டா இன்னும் 200க்கு 140 கருத்து நாசமாக்கி விட்டான். அதை மட்டும் அந்த மாணவிகள் சொல்லல, படிக்கிற மாணவிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இதற்கு காரணம் யார் என்று கேட்டால் எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களோடு படிக்கிற சக மாணவர்கள், எங்களை வண்டியில கொண்டு விட்டு போடக்கூடிய டிரைவர்கள், எங்களுக்கு குடும்பத்தில் நெருங்கிய நண்பர்கள், இந்த 4 பேர் வழியாகத்தான் இந்த அநியாயம் நடந்திருக்கு. போனவன் வந்தவன் மூலமா நடக்கலையா, புறம்போக்குனால் நடக்கலையா, கற்பழிப்புங்க அப்படி நடந்துடல, யாரு யாருன்னு தெரியாம தெரிஞ்சவன் தான், தெரிஞ்ச நண்பன் தான் நண்பனா இருக்க மாட்டேங்கிறான். பொம்பளை நான் ஆம்பளை, மாணவன் தான் மாணவி சகாய அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறான். நான் ஆம்பளை நீ பொம்பளை. ஆசிரியர் தான், ஆசிரியர் இல்ல ஆம்பளை பொம்பளை. டிரைவரு நான் வண்டி ஓட்டுறேன், நான் ஆம்பளை நீ பொம்பளை. இதுக்கு மேல ஒரு ஆதாரம் நான் சொல்றேன், கண்ணுக்கு முன்னாடி உலகத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம எப்படி இது பொருந்தா நீங்க சொல்றீங்க? இந்த காலத்துல என்ன தேவை? அப்ப இந்த சரிகாசாவுடைய பிரச்சனையை பார்க்கிறோம். பெண்ணுரிமை இயக்கங்கள்லாம் தாருன்னு தூக்கிட்டு போய் அந்த தொப்புள் தெரிகிற போஸ்டர்லாம் அடிச்ச காட்சியை பார்க்கிறோம். ஏங்க அடிச்சீங்க? அதெல்லாம் சரியில்லை, உரிமைங்கிறவர்கள் இப்படி போகக்கூடாது. அதான் அதே நேரத்தில் ஒண்ணு விளங்கிக்கிறோம்னு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆடைங்கிறது கருப்பு துப்பட்டி தூக்கி போட்டு அது கிடையாது. போட்டா போட்டுக்கிட்டு போங்க, கருப்பாவா இருக்கட்டும், பச்சையா இருக்கட்டும், மஞ்சளா இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை. மறைக்க வேண்டிய உறுப்புகளை மறைக்கணும். அதான் நீங்க எந்த ட்ரெஸ் போட்டு வேணாலும் மறைச்சிட்டு போங்க. ஒரு சுடிதாரு அழகான ட்ரெஸ் அழகா மறைக்கலாம். என்ன கண்டிஷன்? உங்களுடைய அங்க அவயவங்களை வெளிப்படுத்தி காட்டாத வகையில அது இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அது ஒரு வசதியான அதுக்கு ட்ரேட் மார்க் ஒரு ட்ரெஸ் விற்கிறதுனால அதை போட்டுட்டு இருக்காங்க. இங்க கருப்பா போடுவாங்க, தஞ்சாவூர் போனா வெள்ளையா போடுவாங்க, இப்படி பல மாதிரியாக இருக்குது. அடுத்து இன்னொரு சகோதரி அந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டாங்க. அதாவது குடும்ப வாழ்க்கையில இருக்கும் பொழுது கணவன் அழைத்தால் மனைவி உடனே வந்து விடட்டும், அதுக்கு கட்டுப்படட்டும் அப்படின்னு குர்ஆன்ல இல்ல நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன்ல இல்ல நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன, இது வந்து ஒரு நல்லா இல்லையே அப்படின்னு அவங்க கேட்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனா அது வந்து அவங்களுக்கு வழங்காது, நம்மளுக்கு வழங்கும். வழங்குதா? அது யாருக்கு வழங்காது? ஏன்னு கேட்டா கேட்டதுனால சில கொஞ்சம் கொஞ்சம் மூடலா சொல்லிடுவோம், சொல்லாம இருக்கக்கூடாது, ஒரேடியா பச்சாவும் சொல்லிடக்கூடாது. கேட்டுட்டதுக்காக வேண்டி சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு. இந்த இல்லற வாழ்க்கை இருக்கு பாருங்க, இந்த இல்லற வாழ்க்கைய தீர்மானிக்கிற அதிகாரம் இயற்கையில யாருக்கு இருக்கு?
இயற்கையில யார்கிட்ட இருக்குது தீர்மானிக்கிற அதிகாரம்? ஆண் கையில தான் இருக்கு. எப்படி ஆண் கையில இருக்குங்கிறோம்? ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை பாக்குற, ஆம்பளை விரும்பவே இல்லை, என்னமா செய்ய முடியுமா? ஒரு பொம்பளை இந்த ஆம்பளைய பாக்குற விரும்புறா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோங்கிறா, அந்த ஆம்பளைக்கு விருப்பமே இல்லை, இவளுக்கு என்னமா பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா இவன் விரும்பி இவனுக்கு உணர்ச்சி வந்தால் மாத்திரம்தான் அவனுக்கு அந்த சந்தோஷமா இருக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய பார்க்கறான், அவன் விரும்பல, வாய்ப்பு கிடைக்குது, இவன் தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்கிற முடியும். அப்ப இந்த குடும்ப இல்லற உறவு என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் இவன் கையில் இருக்குது. பெண்கள் வந்து என்ன செய்யலாம்? அதிகபட்சமா உணர்ச்சி வராதவனுக்கும் வர வச்சிடலாம், அதுதான் செய்யலாம். அவர்களுடைய பேச்சினால, அலங்காரத்தினால, நடவடிக்கையினால, அன்புனால பல விதங்கள் இருக்குது. அப்படி வேணா செய்யலாமே தவிர வேற மாதிரி அதிகாரம் செலுத்தி ஒண்ணு செஞ்சிட முடியாது. அப்ப ஆண்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க. சைக்காலஜிக்கலா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இத உணர்ச்சி ஊட்டப்பட்டால் தான் பெண்ணுக்கு உணர்ச்சி, இவனுக்கு வந்துரும் இயற்கையா வந்துரும் பொழுது அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை என்று சொன்னா நாளைக்கு சின்ன வீடுமா இந்த வர்றேன்னு போயிருவான். இது இந்த டீ குடிச்சிட்டு வர்றேன், இது தேவையா? எங்களை நினைச்சு எங்களை இது நீங்க மறுக்கிறீங்களா விரும்புறீங்களா இல்லையோ, ஆம்பளை இப்படித்தான். இல்ல முடியாது. அதாவதுங்க சரி மறுக்கல, நீங்க மறுக்கல, ஒரு இயல்புலயே ஒன்று இருக்குன்னு வைங்க, அது இருக்கிறத ஒட்டித்தான் நம்ம ஒரு பரிகாரம் செய்யணுமே தவிர இயல்பை மாத்திக்கேன்னு அறிவுரை சொன்னா கேட்க முடியுமா? அதாவது சுபாவமே இப்படித்தான் இருக்குது. அறிவுரை சொன்னா கேட்பாரா? நீங்க இப்படிலாம் செய்யக்கூடாதுங்க, அது போய வேலையை பார்த்துட்டு சொல்லுவாரா இல்லையா? அறிவுரையில இது தேராது. அதனால இது அது நல்லது, குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது, ஒத்துக்கிறேன். நீங்க இதை வந்து நான் இன்னும் விவரமா சொல்லுவேன், அது வந்து ஆண்கள் மாத்திரம் தான் சொல்லிடுவேன், அதுக்காக சொல்லல.